உங்கள்கிட்ட ரொம்ப பணம் இருக்கலாம், காசு இருக்கலாம், கோடான கோடி பொருள் இருக்கலாம். அரிசி இல்லாமல் இருக்க முடியுமா? சோறு இல்லாமல் இருக்க முடியுமா? அப்போ விவசாயிக்கு தான் முதல் மரியாதை வேணும். பூமாதேவி வந்து கும்பிட்ற கடவுள் மாதிரி நான் எவ்வளோ மனசு விட்டு உழ உழைச்சி உழ போட்டு பாடுபடுறேனோ அதோடைய வருமானம் எனக்கு கொடுத்துருவாங்க அவங்க. தெரியுதுங்களா? நான் சோம்பல் போட்டுக்கிட்டு போய் வேலை செஞ்சுக்கிட்டு நானும் செய்கிறேன்னு அலட்சியமாக வந்தேன்னாக்கா அதுக்கு தகுந்த வெள்ளாமை தான் விளையும். நீ உண்மையாக பாடுபடு, அது உண்மையான விளைச்சல். பதினெட்டு வயசில் இங்கே வந்தேன். இதெல்லாம் லாலாங்காடாக இருந்தது. காடு அழித்து சாமி அழித்து வேலை செஞ்சு அதான் பிள்ளைங்க வந்து அறிவு வளர்ச்சி பண்ணி நம்ம அப்பா அம்மா செஞ்சதாச்சு நம்ம செய்வோமே இன்னொரு அக்கறை போட்டு செஞ்சாங்கன்னா நிலம் இருக்கும். பிறந்ததும் பத்து பேர், வாய்க்கப்பட்ட குடும்பமும் ஒரு பெரிய குடும்பம். இப்போ இருக்கிறது ஒண்டி. அது எங்கே போகுது பாருங்க, மனசில் நினச்சி பாருங்க. வருத்தமாக இல்லை?